மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி, என்னோட கணவர். சரிங்களா? நாங்கள் வந்துட்டு எஸ்ஐஆர் படிவம் ஃபில் பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களோட ரெண்டு பேர் பேருமே நீங்கள் கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்கள் இறந்து போயிட்டோம்? உயிரோடு இருக்கவங்களை இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில் எங்களை இறந்து போனோம்னு அறிவிச்சிருக்கீங்க சொல்லுங்க. இப்படித்தான் இந்த எஸ்ஐஆர் நடக்குதா? அப்போ எங்களுக்கு வேட்பாளர்னு தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு இந்த நிலைமையில கிராமத்தில் வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
உங்களுக்கு உங்களுக்கு ஃபார்ம் எடுத்துட்டு போய் வீட்டில் கொடுத்தாங்களா? பிஎல்ஓ வாங்குனீங்களா?
ஆமா, வாங்கி தான் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்களே.
வாங்கி ஃபில்அப் பண்ணி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கு, எங்களுக்கு ஒரு காப்பி வச்சிருக்கோம்.
இன்னொரு படிவம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்களே. இந்த ஆதாரம் இருக்கு.
இந்த ஆதாரம் எங்களுடைய காப்பி.
கடந்த இந்த இருக்கு ஓட்டர் ஐடி. கடந்த முறை மாற்று வேட்பாளர் பாராளுமன்ற தொகுதியில நாங்க அதே வீட்டில் தான் இருக்கோம்.
மாற்று வேட்பாளர் நின்றுருக்கோம், இந்த வந்து வேட்பாளர் நிக்கிறோம்.
வேற வீட்டில் ஷிஃப்டிங் ஆகி போயிருந்தா கூட நீங்க ஷிஃப்டர்னு போட்டுருந்தா கூட பரவாயில்ல.
அந்த பிஎல்ஓ
உயிரோட இருக்க எங்களை எப்படி நீங்க செத்து போகணும்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யாரும் உரிமை கொடுத்தா?
வேட்பாளராக அறிவிச்ச ஒரே ஒரு காரணத்துக்காக
செத்து போனவனுக்கு இருங்க, செத்து போனவன் இருங்க, செத்து போனவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு ஆயிரத்தி எட்டு தடவை அலைய விடுற நீங்க உயிரோட இருக்க எங்களை எப்படி வந்து செத்து போகணும்னு அறிவிக்க முடியும்?
பிஎல்ஓ
உங்களுக்கு யாரும் அந்த அதிகாரம் கொடுத்தா?
அந்த பி
எதன் அடிப்படையில் எங்களுக்கு கொடுத்தீங்க அதை சொல்லுங்க முதல்ல. நான் செத்து போயிட்டேன்றதுக்கு ஏதாவது முனிசிபாலிட்டி சர்டிஃபிகேட் இருக்கா? டெத் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா சொல்லுங்க பார்க்கலாம். கடந்த முறை இருங்க, கடந்த முறை நான் ஜூம் மீட்டிங்ல கொண்டு பேசினேன். ஒரு படிவம் தான் கொடுக்குறாங்க, இன்னொரு படிவம் கொடுக்குறேன்னு. ரெண்டு படிவம் வச்சிருந்த ஒரு படிவம் என்கிட்ட இருக்கு, ஆதாரத்துக்கு எனக்கு இருக்கே, அதே நீங்க நீக்கிறீங்கன்னா ஒரு படிவம் கொடுத்துட்டு ஆதாரம் இல்லைன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்துருக்கீங்களா, இந்த டேட்டுக்கு அப்புறம் நீங்க வந்து திரும்ப வந்துட்டு சேர்க்கலாம்னு சொல்லி ஏதோ எதன் அடிப்படையில் வந்து அங்க சேர்க்க முடியும் நீங்க? இது இது வந்து நிர்வாக குளறுபடியா இல்லை வந்துட்டு திட்டமிட்ட சதியா? இது திட்டமிட்ட சதி, நிர்வாக குளறுபடி கிடையாது
அந்த ஏங்க முடிச்சிட்டீங்களாங்க?
மேடம்.
கொஞ்சம் அட்லீஸ்ட் ஏதாவது ஒரு ஒரு சொல்யூஷன் சொல்லவே விட மாட்டேங்கிறீங்களே.
அப்படி இல்லை மேடம். சரி சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க. செத்து போன உயிரோட கொண்டாட போறீங்களா சொல்லுங்க, சொல்யூஷன் சொல்லுங்க.
அந்த பிஎல்ஓ கூப்பிடுப்பா. அந்த பிஎல்ஓ மேலே ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்கப்பா. எதன் அடிப்படையில் அவங்க டெத்துன்னு சேர்த்தாங்கன்னு சொல்லிட்டு உடனே கூப்பிடுங்க. அவங்க செவன்டீன் பி சார்ஜஸ் போட சொல்லுங்க, அவங்க பேரில் சஸ்பெண்ட் பண்ண சொல்லுங்க அவங்கள. இவங்க கிட்ட ரெக்வஸ்ட் கொடுங்க.
இல்ல நான் ரெக்வஸ்ட் கொடுக்குறேன் மேடம். ஒரு அதாவது நீங்க அந்த பிஎல்ஓவா வந்துட்டு பணி நிரந்தரமோ இல்லை பணி நீக்கமோ செய்யறது வந்துட்டு எங்களுக்கு தேவையில்லை. அவங்க கடைக்கோடி இல்ல கடைக்கோடி கடைக்கோடி ஊழியர்கள், அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு எதுவுமே தெரியல.
ஏங்க உங்க பேர் சேர்த்துக்கோங்க. பிஎல்ஓ தாங்க அதுக்கு அத்தாரிட்டி.
பிஎல்ஓக்கு தெரியலன்னு தான் ஆரம்பத்துல நாங்க சொல்றோம்.
பிஎல்ஓ வர
அவர் வந்து ஏதோ பதிவு
வர்ற போறேன்
பிஎல்ஓக்கு ஒண்ணுமே தெரியல.
பண்ணணும்னு நினைக்கிறாரு, வேலைக்காகாது.
இல்ல இல்ல பிஎல்ஓக்கு எதுவுமே தெரியலையே, எதுவுமே எங்க பேரை சேர்க்கறது முடியல.
நான் உங்க பேரை நான் இப்ப சேர்க்கிறேங்க.
எத்தனை பேர் இந்த மாதிரி ஆயிருக்கு? எனக்கு ஒரு நாள் நீதி கிடைச்சா மத்தவங்களுக்கு யார் நீதி கொடுப்பா? நீங்க பதில் சொல்லிட்டு போங்க மேடம். மேடம் பதில் சொல்லுங்க.
நீங்க கேட்கிற கேள்விக்கான பதில் நான் சொல்றேன்.
சரி மேடம், என்ன சேர்த்துறீங்க மத்தவங்களுக்கு?
நீங்க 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 வேற என்ன வச்சிருக்கீங்க ஆதாரம்?
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு.
நீங்க கேட்க நீங்க கொடுங்க, ஆதாரம் கொடுங்க.
சரி இப்ப இந்த
இந்த இதை நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன். நிறைய இருக்கு நிறைய இருக்குன்னு காத்துல எல்லாம் கதை சொல்லாதீங்க, ஆதாரம் கொடுங்க.
ஏங்க உயிரோட இருக்கு எனக்கு எந்த மேடம்? நிறைய பேருக்கு என்ன
சரி பண்ணி தரேன் சார், தப்பு நடந்திருக்கு, சரி பண்ணி தரேன்னு சொல்லிட்டேன் நானு.
இல்ல மேடம், நான் என்ன சொல்றேன், நீங்க சரி பண்ணி தரீங்கன்றத நாங்க ஒரு மாசமா பேசிக்கிட்டு இருக்கோம். பிஎல்ஓ மீட்டிங் உங்களோட மீட்டிங்லயே நாங்க பேசியிருக்கோம்.
இன்னைக்குல இருந்து என் கவனத்துக்கு கொண்டு வரேன்.
இல்ல நான் அன்னைக்கே உங்கள்ட்ட சொன்னேன், சரியான முறையில் அவங்க வந்துட்டு இதை பண்ணல. உங்களோட ஜூம் மீட்டிங் நீங்க கடைசியா கேட்டீங்களா, நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது வேண்டுகோள் இருக்கான்னு கேட்டீங்கல்ல ஜூம் மீட்டிங்ல. நான் அன்னைக்கே உங்கள்ட்ட என்ன சொன்னேன், வர்ற ஊழியர்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, அவங்க வந்துட்டு எந்த ஒரு பிராக்டிஸ் இல்லாம வர்றாங்க, அவங்களுக்கு சரியான ட்ரைனிங் கொடுக்கலன்னு சொல்லி உங்கள்ட்ட சொல்லியிருக்கோம் நாங்க ஏற்கனவே. அப்படி இருந்து திரும்ப
சரி, இதுக்கு யாரு ஆர்ஓ யார், விஆர்ஓ யாரு?
ஆர்டிஓ பார்த்தீங்களா?
இல்ல, நான் யாரையும் பார்க்கல, நேரா உங்களை தான் பார்க்கறேன். ஏன்னா காரணம் என்னன்னா நீங்க தான் வந்தாட்டு ஹையர் அத்தாரிட்டி
ஏன்னா நீங்க வந்து சொல்யூஷன் வேணும், நான் சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாத்தையுமே சரி பண்ணுங்க மேடம். தயவு செய்து எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் செஞ்சீங்க சார்.
எல்லாத்தையும் நீங்க கொடுத்ததை நான் சரி பண்ணிருக்கேன். நீங்க எந்த ஆதாரமும் இல்லாம இது மாதிரி எத்தனை சேர்த்தீங்கன்னு கேக்குறீங்க. ஆனா ஆதாரமே இல்லாம நான் என்ன சொல்ல முடியும்?
எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிள் இருக்கே, நானே இருக்கேனே லைவா.
எக்ஸாம்பிள் நான் சரி பண்றேன். என்ன பொறுத்த வரைக்கும் வேற தவறு நடக்கல.
ஆ
நடந்திருந்தா கொடுங்க.
நாங்க எடுத்து வந்து தரோம்.
எல்லாமே நான் சரியா தான் பண்ணியிருக்கேன்.
லிஸ்ட் எடுப்போம்.
எங்க பிஎல்ஓக்கு கரெக்டான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்.
இல்ல இல்ல நான் நான் வெளிப்படையா உங்கள்ட்ட சொல்றேன் மேடம்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க, சரி பண்ணி தரேன்.
நான் உங்கள்ட்ட வெளிப்படையா நான் நான் என்ன கேட்கறேன்னு எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. இந்த இதை பார்த்து ஸ்கேன் பண்ணாங்களா இல்ல சும்மா மொத்தமா ஸ்கேன் பண்ணிட்டாங்களா? எனக்கு அதான் கேள்வி. நான் கொடுத்த படிவத்தை பார்த்து இல்ல மேடம், ரெக்யூஸ்ட் பண்ணி உங்கள்ட்ட கேட்கறேன்.
கண்டிப்பா எல்லாமே முறைப்படி நடந்திருக்கு சார். எல்லாமே முறைப்படி நடந்திருக்கு சார்.
நான் உங்கள்ட்ட ரெக்யூஸ்ட் பண்ணி கேட்கறேன். நான் கொடுத்த படிவத்தை நான் நான் இது உங்களோட லிஸ்ட் தான்.
இத சரி பண்றதுக்கு தான் இந்த லிஸ்ட் யார் கொடுத்தாங்க சார்? இத சரி பண்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டு லிஸ்ட கையில கொடுத்துருக்கோம்.
இல்ல மேடம், இல்ல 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 இல்ல
ஏதேனும் தவறுகள் நடந்திருந்தா சரி பண்ணி கொடுங்க அப்படின்றதுக்காக தான்.
இல்ல எனக்கு என்னோட கேள்வி என்னோட என்னோட இல்ல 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 இருக்காங்க இருக்காங்க.
உங்களுடைய பொலிட்டி நீங்க உங்க பிஎல்ஏ இருக்காங்களா? உங்களுக்கு பிஎல் பிஎல்ஏ இருக்காங்களா?
என்னோட கேள்வி இருக்காங்க.
பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்களா? இருக்காங்களா?
ம் போறேன் நானே இந்த அந்த நான் தான் அந்த பூத்துக்கு நான் தான் நான் தான் அந்த பூத்துக்கு மேடம்.
போனாங்களா பிஎல்ஓ கூட? போயிருந்தா இந்த தப்பு எப்படி நடந்திருக்கும்? நீங்க போயிருந்தா இந்த தப்பு நடந்திருக்காது சார்.
லிஸ்டே இது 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 இல்ல இல்ல இது கொடுத்து இதுக்கு
இப்பதான் வருது லிஸ்டே, இப்பதான் வருது. இல்ல பிஎல்ஏ பிஎல்ஏ வந்து பிஎல்ஓ கூட போயிருந்தா இந்த மாதிரி இறப்பு பிஎல்ஓ சேர்த்திருக்க மாட்டாங்க.
நான் நான் சரி, நான் உங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
சரி பண்ணி தரேன் சார்.
Madam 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 ஏ இருங்க மேடம், ஒரே ஒரு கேள்வி.
நான் சரி பண்ணி தரேன் சொல்றேன்.
இல்ல, நான் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் இளஞ்செழியன். சிவகங்கை சட்டமன்ற தொகுதியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேட்பாளராக என்னோட மனைவி இந்துஜா ரமேஷ் அவர்கள் அறிவிக்கப்பட்டு தேர்தல் பணிகளை நாங்கள் வந்துட்டு ஆறு மாசமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த எஸ்ஐஆர் சீர்திருத்தம், அந்த சிறப்பு சீர்திருத்தத்தில் வந்துட்டு வாக்காளர் பட்டியலை இந்த அரசு வந்துட்டு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ வந்துட்டு எங்களோட படிவத்தை, எஸ்ஐஆர் படிவத்தை பூர்த்தி செய்து நாங்கள் பத்து நாளைக்கு முன்னாடியே கொடுத்தாச்சு. இப்போ நேற்று வந்துட்டு அரசு சார்பாக வந்து டெத்து இது ஷிஃப்டட் எதுன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் கொடுத்துருக்காங்க தொகுதி முழுக்க. அந்த பட்டியலில் என்னோட பெயரும் என்னோட மனைவி பெயரும் டெத்துன்னு கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து இதை டெத்துன்னு கொடுத்தாங்க? எதன் அடிப்படையில் வந்துட்டு இந்த அரசு வந்துட்டு இந்த படிவத்தை ஸ்கேன் பண்ணி ஏத்தாம அவங்க இஷ்டத்துக்கு ஏற்றி பத்தாம் பொதுவில் வந்துட்டு டெத்துன்னு கொடுத்துருக்காங்களா, இல்ல வேட்பாளர்ன்ற தெரிஞ்சுக்கிட்டு நாம் தமிழர் கட்சி இந்த தொகுதியில போட்டியிடக்கூடாது அப்படின்றத வந்துட்டு இதுல வச்சுட்டு வந்துட்டு எங்க எங்களை வந்துட்டு பட்டியல வந்து தூக்கியிருக்காங்க. ஒரு ஷிஃப்டர்னு போட்டிருந்தா கூட ஏதாவது ஒண்ணு, நான் உயிரோட இருக்கும்போது என்னை வந்துட்டு இறந்து போயிட்டேன்னு கொடுக்கறதுக்கு எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இந்த அரசு அந்த செயலை செஞ்சுச்சு? மாவட்ட ஆட்சியர்கிட்ட கேட்டா நாங்க சரி பண்றோம், உங்களை தான் பட்டியலில் சேர்க்கிறோன்ற, என்னோட பேரை மட்டும் என்னோட மனைவி பேரை மட்டும் பட்டியல் சேர்க்கிறன்றது எங்களோட கோரிக்கை கிடையாது. இது மாதிரி tamilnadu முழுக்க எத்தனை பேரோட வந்துட்டு வா வாக்கு வந்துட்டு நீக்கப்பட்டிருக்கு, டெத்துன்னு கொடுத்துருக்கான்றதை நீங்க வந்துட்டு கவனத்தில் எடுத்துக்கணும். அப்ப இது திட்டமிட்டு ஆளுகின்ற அதிகார வர்க்கம் இதை வந்துட்டு திமுக சொல்லுது வந்துட்டு பாரதிய ஜனதா அரசு கொண்டாந்து திணிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இங்கே முழுக்க வந்துட்டு கடந்த வந்துட்டு எஸ்ஐஆர் கூட்டத்திலேயே வந்துட்டு பல பேர் அதிமுக பாரதிய ஜனதாவோட பேசினாங்க. திமுக வந்து திட்டமிட்டு கடைசியா நாலு நாள்ல வந்துட்டு எல்லாத்தையும் பட்டியலில் ஏற்றி விட்டாங்கன்னு. உண்மை அதுதான்றது இப்ப ப்ரூஃப் ஆயிடுச்சு. லைவ் நான் இருக்கேன், ரத்த சாட்சியாக நான் இருக்கேன். என் படிவம் வந்துட்டு பில்லப் பண்ணி கொடுக்கலைன்னா நீங்க ஏதோ ஒரு இதுல போட்டிருக்கலாம்.
திமுக
இருக்கு கூட்டு கூட்டு எப்படி அந்த அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க தானே அரசு ஊழியராக இப்ப இருக்காங்க, அவங்க கீழே தானே இயங்குறாங்க. அப்ப மாவட்ட ஆட்சியருக்கு சரியான பதில் சொல்லணும்ல. மாவட்ட ஆட்சியர் கடந்த முறையே நான் ஜூம் மீட்டிங்ல சொல்றேன், இந்த மாதிரி வந்துட்டு நல்ல அனுபவம் இல்லாத அவங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கப்படாத ஊழியர்கள் வந்து கடைக்கோடி ஊழியர்களை வந்துட்டு இதுக்கு வந்துட்டு பலிகடா ஆக்குறாங்க, இது தவறு. ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல எதை ஃபில்லப் பண்ணே தெரியல. இப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு வாக்கு இருந்துச்சுன்னா நான் இந்த பகுதியில கீழே வந்து அதை பூர்த்தி செய்யணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல எனக்கு வாக்கு இல்லைன்னா இந்த சைட்ல நான் பூர்த்தி செய்யணும். ஆனா அவங்களுக்கு எதுவுமே தெரியல, எல்லாத்தையும் இதே பகுதியில வந்து ஃபில்லப் பண்ணி வாங்கிட்டு போறாங்க. இல்ல ஏதாவது ஒண்ணு ஃபில்லப் பண்ணி ஏதாவது போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட அதிகாரிகளை வச்சு ஊழியர்களை வச்சு இந்த சிறப்பு வாக்காளர் சீர்திருத்த திட்டத்தை எப்படி சரியா கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேருமே நீக்கப்பட்டது, ரெண்டு பேருமே நீக்கான அரசு ஆவணம் இருக்கு, ரெண்டுமே டெத்துன்னு இருக்கு.
ரெண்டு பேருமே டெத்துன்னு வந்திருக்கு.
என்னுடைய என்னுடைய வந்துட்டு வரிசை எண், என்னுடைய பூத்து எண் வந்து நூத்தி பத்து, பாகம் எண் நூத்தி பத்து, வரிசை எண் வந்துட்டு வேட்பாளரோட ஆயிரத்தி எழுபத்தி ஆறு, என்னோடது வந்துட்டு ஆயிரத்தி எழுபத்தி ஏழு. எல்லாமே எங்கள்கிட்ட வந்துட்டு ஆதாரபூர்வமா இருக்கு.
படிவத்துல பாதி நிரப்புனா போதும், இருந்த தெரிஞ்ச வரைக்கும் நிரப்பி கொடுங்க, நாங்க ஏத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. எல்லாத்தையும் கரெக்டா நிரப்பி கொடுத்த எங்களுக்கே இந்த நிலைமை இருக்கும்போது கிராமத்துல இருக்க மக்கள், படிக்காத மக்கள்லாம் ஃபுல்லப் பண்ணி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களோட எப்படி இருக்கும்? இன்னும் இன்னும் லிஸ்ட் நிறைய கொடுத்துருக்காங்க. இன்னும் நாங்க பார்ப்போம் எத்தனை பேர் லிஸ்ட் நீக்கப்பட்டிருக்காங்கன்றதை நாங்க சொல்லுவோம்.